பம்பிங் இங்கே வந்து பெரிய ஒரு கொண்டாட்டம். பூசணிக்காய் பம்பிங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே வந்து பூசணிக்காய் பெரிய ஒரு கொண்டாட்டம். இந்த மாதம் எல்லாரும் பூசணிக்காய் வாங்கிக்கொண்டே வைப்பார்கள். எங்கள்ட ஊரில் பூசணிக்காய் வந்து இதுக்கு உடைக்கிற எனக்கு, நாற்று உடைக்கிற எனக்கு இங்கே பூசணிக்காய் பெரிய ஒரு கொண்டாட்டம். இது இங்கே போனீங்கன்னு சொன்னால் நிறைய பிஸ்கெட்டுகள், பானுகள், கேக்குகள், மற்ற பர்த்டேக்கு தேவையான கேக்குகள் எல்லாம் வாங்கக்கூடிய இடம், நல்ல ஒரு இடம். இந்த இடம் வந்து பாருங்க எப்படி எல்லோரும் வாங்கி கொண்டு போகிறார்கள். பெரிய பெரிய பானுங்களாக வாங்கி கொண்டு போகிறார்கள். வாங்கி கொண்டு போய் எல்லாம் சாப்பிட போகிறார்கள். இதுக்குள்ள பாருங்கள், இது சாண்ட்விச் பான். பாருங்கள், இந்த பான் வந்து $199. பாருங்கள், $2க்கு ஓகே தானே பான்.
ஆ ம் இந்த பாருங்க பொட்டட் பானுகள்.
ரெண்டு சாண்ட்விச் செய்யலாம், ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சு செய்யலாம். ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் நல்ல சுகம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைக்கு வந்து நான் ஒரு சூப்பரான ஒரு மார்க்கெட் தான் காட்ட போகிறேன். இந்த மார்க்கெட் வந்து ஓப்பன் மார்க்கெட். இது நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்லிச்சேன்னா கனடாவில் ஓப்பன் மார்க்கெட்டுன்னு சொல்லி மாஷி அட் வாட்டர். இந்த மாஷி அட் வாட்டர் எங்கேருந்தா நோர்த் டேமில் இருக்குது. நோர்த் டேமுக்கு முன்னால் இருக்கின்றது. பெரிய ஒரு மார்க்கெட். இந்த மார்க்கெட் வந்து என்னென்னு சொன்னால் கூடுதலாக வந்து எல்லாம் ஆர்கானிக்ஸாக தான் விற்பனை செய்வார்கள். இங்கே உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் சும்மா சூப்பராக இருக்கும். என்னென்னு சொன்னால் தேனுகள், மற்றது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெஷ் தேனுகள், மற்றது வந்து காஃபியெல்லாம் உள்ளுக்கு போய் வாங்கி குடிக்கலாம். மற்றது வந்து பானுகள், விதம் விதமான பானுகள்.
இங்கே $1 கடை $1 இது ஒரு பொம்மை வளம் முந்தி கணக்கு இருக்குது.
வெளியில் போனீங்கன்னா அவுட் மார்க்கெட். இங்கால வந்து என்னென்னு சொன்னால் வெளியில் தான் வைத்து விற்பார்கள்.
பாப்போம் விழுகுதோ எனக்கு சைக்கிள் இதுல ஒரு பொம்மை எடுக்கலாம்.
எல்லாம் வந்து ஆர்கானிக்ஸ், கத்தரிக்காய், தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கின்றது.
$1.
இது மேலே போகணும். மேலே போனீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போனாலும் அது பெரிய ஒரு ஓப்பன் மார்க்கெட். இங்கே உள்ளுக்கு போனீங்கன்னா பெரிய பெரிய கடைகள், சாண்ட்விச் கடைகள், சாப்பாட்டு கடைகள், இறைச்சி கடைகள், மற்றது எங்களுக்கு திரும்ப வேணுமான எல்லாம், உங்களுக்கு என்ன பொருட்கள் வேணுமோ எல்லாமே வாங்கலாம், என்ஜாய் பண்ணலாம், அதில் இருந்து சாப்பிட்லாம், எல்லாமே செய்யலாம். பாருங்கள், இதெல்லாம் பேக்கரிகள். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு செஞ்சானா அங்கே பார்த்தீங்கன்னா இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள், காஃபி குடிச்சு கொண்டு இருக்கிறார்கள். எல்லோரும் இந்த வயசு போனவர்களுக்கு உண்மையாக இது நல்ல ஒரு என்ஜாய் இடம். ஏன்னு சொன்னால் மார்னிங் காஃபி அதில் குடிக்கணும்னு சொன்னால் அங்கே போயிட்டு காஃபியும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சு போட்டு வரலாமே. என்னென்னா உள்ளுக்க போனால் ஒரு பான் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடனே அதில் வந்து போட்டு கொடுக்குறார்கள். பேக்கரி உள்ளுக்கே இருக்கின்றது, பார்த்தேன் பேக்கரி உள்ளுக்கே இருக்கின்றது, எல்லாம் உள்ளுக்கே இருக்கின்றது. பாருங்க, அதில் வந்து ஃபுல்லாக மக்கள் நிற்கிறார்கள், வாங்குகின்றார்கள். இறைச்சிகள், கொட்டக்குகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குகின்றார்கள். இந்தியாவில் வந்தீங்கன்னா உங்கள் பாருங்க, பெரிய தேன் கடை. தேன் வந்து இது ஆர்கானிஸ் தேன், அப்போது பெருசாக போட்டு வச்சுக்கிட்டு பாருங்க.
இதுக்குள்ள வந்து ஆர்கானிஸ் தான் இருக்குது பாருங்க. ஆர்கானிஸ் எல்லாமே ஆர்கானிஸ் தான் இருக்குது.
இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மரக்கறிகள் எல்லாம் வெஜிடபிளும் வாங்கலாம்.
இங்கே கத்தரிக்காய் எல்லாமே ஆர்கானிஸ் தான். இந்த அப்பிள்கள் எல்லாமே ஆர்கானிஸ் அப்படின்னு தான் இருக்குது.
இது வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் நீங்கள் தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம்.
இங்கே பழங்கள் எல்லாம் அப்படித்தான் ஆர்கானிஸ்
இங்கே பாருங்க, பழங்கள் கூட கூடையாக விற்கின்றார்கள்.
சூப்பர்.
ஒரு கூட $5. நான் ஒரு கூட வாங்கினான். பாருங்க, பழங்கள் எல்லாம் இருக்கின்றது, எல்லா பழமும் இருக்கின்றது, தேவையான பழங்கள். அத்தோடு வந்து இங்கே ஸ்பெஷல்னு சொன்னால் இந்த பம்பிங், இந்த பூசணிக்காய் இருக்குல்ல, இப்போ வந்து 31ஆம் தேதி ஹலோவீன் கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துக்கு இங்கே பாருங்க, இவ்வளோ பூசணிக்காய் இருக்குன்னு ஒயிட் வெள்ளை ஜெலோ என்று சொல்லி அப்படியே தோட்டத்தையே கொண்டு வந்து வச்சுக்கிறார்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்கின்றது. இங்கே பாருங்க, குட்டி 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 பூசணிக்காய் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறார்கள். அதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறார்கள். என்னென்னா ஹெலவினுக்கு வந்து வாங்கி கொண்டு போகிறார்கள். இவ்வளோத்தையும் எங்கே கொண்டு போகிறார்கள், அப்படியே இவ்வளோ வாங்குறார்கள்.
ஐயா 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 ஐயா, என்ன சூப்பர், ஓ சூப்பர்.
அத்தோடு வந்து பூக்கண்டு, பூவாசுகள், பூ கொத்துகள் என்று சொல்லி எல்லாமே இந்த மார்க்கெட்டுக்கு போனால் நேற்று போனேன், அப்படியே ஃபுல்லாக ஒரே மக்கள் தான்.
இங்கே பாருங்க மாசு.
இதுக்குள்ளேயே இவ்வளோ மக்கள் உள்ளுக்க வருகின்றார்கள். இந்த மணிக்கோபுரத்தை பாருங்கள். இந்த மணிக்கோபுரம் வந்து இந்த நேரம் 12 மணி, 4 மணி, 5 மணின்றோடனே சடேன்னு டான் டான்னு அடிக்கும். இங்கால பாருங்க, எவ்வளோ சூப்பர் கூடாரம் எல்லாம் கட்டி என்ன அழகாக வச்சுக்கிறார்கள்னு பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குது, பார்க்கும்போது அழகாக இருக்குது. இதுக்குள்ளே என்னன்னு சொன்னால் இந்த வாசு, இந்த பூக்கண்டு அதுவெல்லாம் நிறைய வாங்கி கொண்டு போகிறார்கள். இவ்வளோ வாங்கி கொண்டு போகிறாரு. பூ கொத்து கொத்து கொத்தா போ. ஆனால் வந்து விண்டர் தான், ஆனால் அப்படியே வாங்கி கொண்டு போகிறார்கள். இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. விண்டருக்கே என்ன எப்படி இருக்குதுன்னு பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் நான் உண்டு பாருங்க, அதுக்குள்ள ஒரு எலும்பு கூடு வேணா கொண்டு வச்சு வடிவாக வச்சு விட்டுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களாம் இந்த மாதத்தை அழகாக கொண்டாடுகின்றார்கள். இது வந்து என்ன என்று சொன்னால் பேய்களுக்கான மாதம். அப்போ அதான் அவர்கள் இந்த மாதத்தை புதுசாக செலிப்ரேஷன் பண்ணுவார்கள். இப்போன்னு சொன்னால் 31ஆம் தேதி நானும் ஒன்று போய் நின்று எடுத்தேன். நான் பார்த்தீங்களா, எலும்பு கூட்டுக்கு பக்கத்தில் நானும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். நல்லா தான் இருக்குது. பிள்ளைகளுக்கு, குழந்தை பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடியதாக இருக்குது. இங்கால போனால் என்னென்னு சொன்னால் ஒரே ஃபுல்லாக வந்து இங்கால பூசணிக்காய். பூசணிக்காய்ன்னு சொன்னால் ஒரு கடை ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு கடை. அந்த கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூசணிக்காய் தான். அது கிழவனுக்கு வச்சுக்கிறார்கள் பூசணிக்காய். இவ்வளோ பூசணிக்காய்ன்னு பாருங்க, இங்கே அவ்வளோ உண்டு பாருங்க. எல்லா கலர்லையும் இருக்குது இந்த பூசணிக்காய். வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பூசணிக்காய் கொண்டு என்ன செய்ய போகிறார்கள்? இவ்வளோ பூசணிக்காய் இங்கே பாருங்கள், இவ்வளோ பூசணிக்காய் இருக்குன்னு ஒரு 10,000 20,000 ரூபாய்க்கும் வச்சுக்கிறார்கள் போல கிடக்கு. அதுவும் ஓப்பன் மார்க்கெட்டில் வச்சுக்கிறார்கள் இவ்வளோ பூசணிக்காய்டா பாருங்க. அப்போ இவ்வளோ பிஸ்னஸ் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்லாம் வந்து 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 தூக்கி கொண்டு போகிறார்கள். ஏன் இந்த பூசணிக்காய்ன்னு சொல்லி, ஏன் இந்த பூசணிக்காய், அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஏன் இந்த பூசணிக்காய் வைத்திருக்கிறார்கள் சொல்லுங்க பாப்போம். என்ன காரணம் இந்த பூசணிக்காய் இதுக்கு ஏன் வச்சுக்கிறார்கள்னு சொல்லுங்க பாப்போம். இந்த பூக்கண்டுகள் எல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குதுங்க பாருங்க, இவ்வளோ அழகாக வச்சுக்கிறார் பூக்கண்டு. விதம் விதமான பூசணிக்காய் எல்லாம் இருக்கிறது பாருங்க. இவ்வளோ பூசணிக்காய் இருக்குது, பெரிய பெரிய பூசணிக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் பாருங்க இவ்வளோ பெருசுன்னு சொல்லி, இதை பாருங்க இவ்வளோ பெரிய பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் எல்லாம் இதற்கு இந்த பாருங்க, இந்த பூசணிக்காய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?